இடத்துல நாங்களும் இந்த இடத்துல இன்னைக்கு பெண்ண இடத்துல இருந்தோம்னா
இல்லைன்னா என்ன ஆகும்? அங்கே எங்கேயாவது கொள்ளையில் மயக்கம் போட்டு வந்து எங்கள் மாமியார் வந்து புலம்புறாங்க, யாரும் கண்டுக்கவே மாட்டுறாங்க அப்படின்னு. பிள்ளையா நம்ம வாங்கிட்டு முடிய வெட்டு மூஞ்சி பாருன்னா நானும் வெட்டலாம் தாங்க நினைக்கிறேன். காலை தொட்டு பூஜை பண்ணணும். ஐயோ, இதுக்கு ஏதாவது சொல்ல போகிறாங்க கமெண்ட்ல.
எதுக்கு?
கல்யாணம் பண்ணால் எல்லாம்
விதி தான் அது. உன் பொண்ணோட துணி தான் தோவை.
நான் கிளம்பிட்டேங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு பெட்லேயே இருக்க சொல்லியிருக்காங்களாம். டாக்டர் தான் வந்து பார்த்தாங்களாம். போனால் தான் என்னன்னு தெரியும். வந்துட்டேங்க. 10வது வார்டு எங்கே இருக்குன்னு தெரியல. அது யார்கிட்டயே கேட்டு கேட்டு உள்ளே போனோம். எங்கள் மாமியாருக்கு ஃபோன் அடித்தேன், அங்கே வர சொல்லியிருக்காங்க. போயிட்டுருக்காங்க. 10வது வார்டு எங்கே இருக்குன்னு தேடி ஒரு வழியாக கண்டுபிடிச்சி பார்த்துட்டேங்க. பாவம் 2 நாளாக 2 பேருமே ரொம்ப அவஸ்தைப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டேங்க, வீட்டுக்கு கிளம்புறேன். போகிற வழியில் ஏதாவது காய் ஏதாவது வாங்கிட்டு போகணும். போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டேங்க. நான் போய் கிட்டத்தட்ட ஒரு 9-10 வருஷம் ஆக போகுது. நான் சிதம்பரம் அந்த சைட்லாம் போயிட்டு எனக்கு வழியே தெரியல. வழி கேட்டுக்கிட்டு தான் போனால் வரும்போது வழியாக வந்துட்டு வேறு பக்கம் போயிட்டேன். எங்கள் மாமியார் தான் பாவம் ரொம்ப ஒரு மாதிரி நிற்கிறாங்க, சாப்பிடவும் இல்லை. எங்கள் அம்மா கொஞ்சம் நார்மலாக இருக்காங்க. இந்த வீடியோவிலேயே அந்த கிளிப்பு இருக்குது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்துட்டேங்க. இது என்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க என்னன்னு தெரியல. சொல் பேச்சு கேட்காதனால தான் உங்களுக்கு இந்த நிலமை.
ஆமாம்,
எல்லாருக்குமே கஷ்டமும் கூட.
இப்போ பரவாயில்ல. வீடியோவில் நல்லா தெளிவாகவே இருக்காங்க. ஏன்னா குளுக்கோஸ் போட்டிருக்காங்க, ஊசி போட்டிருக்காங்க.
3 குளுக்கோஸ் போட்டிருக்காங்க, ஊசி போட்டே இருந்திருக்காங்க, எல்லா பிளட் டெஸ்ட்டும் எடுத்துருக்குறாங்க.
ஆமாம்,
டாக்டர் வந்து ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு எல்லாமே
எக்ஸ்ரே, இசிஜி, சுகரு, பிபி எல்லா டெஸ்ட்டுமே எடுத்தாச்சு.
ஆமாம்
அதனால் பார்க்கறதுக்கு நானே வீடியோ நான் சொன்ன வீடியோ எடுத்துகிட்டு வா, நான் இப்போ எப்படி இருக்கிறாங்கன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
அதனாலவே எடுத்துகிட்டு வந்தார். இப்போ பரவாயில்ல. ஆனால் முன்னைக்கு ஆனால் டிஸ்சார்ஜ் தான் எப்போ பண்ணுவாங்கன்னு தெரில.
ஆமாங்க,
எங்கள் அம்மாவும் ரொம்ப பாவம். ஏன்னா டெலிவரி அப்போ என் கூட ஒரு 5 நாள்,
ஆமாம், அவங்களும் ஹாஸ்பிட்டலில் தாங்க கிடக்குறாங்க. இங்கே
இப்போ ஆப்ரேஷனுக்கு 5.
5 நாள், இப்போ எங்கள் அம்மா கூட 2-3 நாள் ஹாஸ்பிட்டல்லே தான் போகுது.
ஆமாம், நாளைக்காவது டிஸ்சார்ஜ் பண்ணணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமாங்க, என்ன சொல்கிறதுக்கு.
குளிக்காமலாம் எத்தனை நாளுங்க இருக்க முடியும்? அதுவும் மழை பேஞ்சா ஒரே அடியாக பெய்யுது.
ஆமாம், காஞ்சா ஒரேடியாக காயுது, ஒன்றும் முடியல.
இப்போ வெய்ய நாள் மாதிரி ஓவர் வெய்ய. அங்கே குளிக்காம அவங்க அம்மாயாலையுமே இருக்க முடியாது.
ஆமாங்க, அதான் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
ஆமாம், ஆமாங்க.
எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் போனப்போ வீடு பூட்டிருக்கான்னு பார்த்துட சொன்னாங்க. அதான் வந்து பார்த்தேன். பூட்டவே இல்லை, பூட்டை மட்டும் போட்டுட்டு அப்படியே வந்துட்டாங்க. நான் அடிக்கடி இங்கே வந்துட்டு இருந்தேன் களை எடுக்கிறப்ப. அந்த நேரத்தில் அப்படியே விட்டாங்க போல். உடம்பு சரியில்லைன்னா அப்படியே ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்டாச்சு. சாவி எதுவும் இல்லை, அங்கே ஒன்றும் பெருசாக இல்லை. அதை பூட்டாமல் கிடக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. புள்ளைய வந்து ஏதாவது அப்பப்போ நடந்துட்டு ஏதாவது வேலை பாடுறீங்கன்னா சுடு தண்ணி அடுப்பில் போட்டால் நான் போய் படுக்க போகிறேன்றா. ஏம்மா வாம்மா,
படுக்க போலாம்.
நடந்துகிட்டே இருக்கணும்னு சொன்னாங்க. இவங்க மேடம் படுத்தே தான் இருக்கிறாங்க. ஆ அதான்.
இனிமே எனக்கு என்ன நடக்க போறேன்?
என்ன
பிரெக்னண்டா இருந்தப்பதான் நடக்கணும் நடக்கணும்னு சொன்னாங்க.
இப்போ புண்ணு ஆறி நார்மலாக ஆகணும்னாலும் நடக்கணும். அது தெரியல என்ன அறிவோ உனக்கு. இப்போ
எந்திரிச்சு நடந்துட்டு தான் இருக்கேன். ஆனா பேசுறப்ப தும்பல் தான்.
அது எலும்புல வர லைட்டாக வலிக்குதான். அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாக போகும். உடனே எப்படி சரியாக போகும்? என்ன இதை வருத்தத்தோட கூட்டுறதுக்கு
எனக்கு என்ன வருத்தம்?
என்ன ஊடும் கூட்டி கொடுக்கணுமா உனக்கு?
ஆமா,
ஆ காலையில எஞ்சி ரூமு கூட்டிட்டாலாங்க, அதுக்கு சீன் போடுறாப்ப இவ. இது சிதம்பரம் போயிட்டு வரும்போது வெங்காயம் தக்காளிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. விலை ரொம்ப கம்மியாக இருந்தது.
கதவை திறந்து விடுங்க.
7 கிலோ வந்து 100 ரூபான்னு வெங்காயமும் 4 கிலோ 100 ரூபா தக்காளி விற்றுதா. சரி வாங்கிட்டு போவோம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். அதை நைட்டு கொட்டி வைக்க முடியல, படுத்தாச்சு. இப்போ தான் மேடம் வந்து கொட்டி வைக்கிறாங்க எல்லாத்தையும் எடுத்து. நான் எப்பவும் போல் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுங்க. காலையில் ஃபோன் அடிச்சு சொன்னாங்க.
எங்க அம்மா இப்பதான் பிபி செக் பண்ண, திரும்ப பிபி செக் பண்ண சொல்லியிருக்கிறாங்களாங்க. செக் பண்ணாதான் தெரியும். அவங்க நார்மலா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா கண்டிப்பா பிபி நார்மலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவங்க சாப்பாடே ஆக மாட்டாங்க. தனியாக இருந்தாலே தான் பிரச்சனை போல இருக்குங்க.
ஆமா, யாரா இருந்தாலுமே அப்படிதான் செய்வோம்.
அடுப்பற்ற வைக்க மாட்டாங்க.
இருந்தாலும் நம்ம உடம்புக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது படுத்து படுக்கை ஆயிட்டா யார் பார்த்துப்பா அப்படின்னு, யார் பார்த்துப்பாங்கிறத விட படுத்து படுக்கை ஆயிட்டோம்னா என்ன பண்ண முடியும், நம்மளால என்ன பண்ண முடியுங்கிறத அவங்க யோசிக்கவே இல்லை.
அந்த பயம் இல்லை அவங்களுக்கு.
சோறும் ஆக்க மாட்டேங்கிறாங்க, குழம்பும் வைக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க இருக்கிற வரைக்கும் இங்கேயாவது இராயான்னு சொன்னாலும் அவங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம ஒண்ணு சொன்னா அவங்க இஷ்டத்துக்கு தான் நடந்துக்கிறாங்க.
புலம்பிட்டே இருக்கா. வீட்டிலே சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் கேட்க போகிறாங்க.
அங்கேயுமே அந்த ஏதோ குளுக்கோஸ் வாட்டர் ஆட்டம், ORS water ஆட்டம் குடிக்க சொன்னாங்க.
கொடுத்தாங்க போல், அதை குடிக்க மாட்டாங்க. கேட்டால் நம்ம வாயில இந்த வயசாயிட்டாலே குழந்தை மாதிரி நடந்துக்கிறாங்க. ஸோ அதாவது நமக்கு எது நல்லது எது கெட்டதுங்கிறத மறந்துட்டு சொல்கிற செய்ய மாட்டாங்க. இதனால பார்த்தீங்கன்னா எல்லா சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே பிரச்சனை. செலவு இதெல்லாம் தாண்டி.
இப்ப இந்த இடத்துல எங்க அம்மா எதுக்காக போயிருக்காங்கன்னா, அந்த இடத்துல நான் தான் இருக்க வேண்டியது. ஆனா நான் கை குழந்தைய வச்சிருக்கேன், என்னால முடியாது கண்டிப்பா. அதனால நான் நம்ம பொண்ணு தானே செய்யணும் இதெல்லாம் அப்படிங்கறதுனால எங்க அம்மா போயிட்டாங்க.
ஆமாம்,
அந்த இடத்துல நாங்களும் இந்த இடத்துல இன்னைக்கு பெண்ணாடத்துல இருந்தோம்னா,
இல்லைன்னா என்ன ஆகும், அங்கே எங்கேயாவது கொள்ளையில் மயக்கம் போட்டு வந்து யாராவது மிஞ்சி மிஞ்சி போனால் ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்ருப்பாங்க. கூட யாரும் போகிறதுக்கு ஆளே இருந்திருக்காது அவங்க.
ஆமா, நாங்க பெண்ணாடத்துல இருந்து உழுந்து பிறண்டு எந்திரிச்சு ஓடியாந்துருக்கணும்.
ஏன்னா அவங்க அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னு தெரிலங்க. இருக்கிறது கடைசியாக இவங்க தான் இருக்காங்க. எல்லாருமே போயிட்டாங்க. குடும்பத்தில் யாருமே கிடையாது. தாத்தா பெரியம்மா மாமா எல்லாம் காலி. இவங்க மட்டும்தான் இருக்காங்க. இவங்களையாவது கொஞ்சம் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்காவது இருப்பாங்க அப்படிங்கிறது என்னோட இது. ஆனால் இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி இல்லை. அது இல்லாமல் நானும் வந்து என் நிலைமை இப்போ சரியில்லாமல் இருக்குது. திடீர்னு ஒன்றுனா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு. இதான் சொன்னல, இவ்வளோ பிரச்சனை நம்ம பார்த்துட்ருக்குறோம். பத்தாததுக்கு
அந்த பாட்டி இருக்காங்களே.
அவங்க ஆமா, உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க.
அவங்க ஆனால் கரெக்டாக இருப்பாங்கங்க.
அவங்களே ஜிஹெச்சுக்கு போய்ப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க.
என்னென்னலாம் கொடுக்குறாங்களோ அது எல்லாத்தையுமே பிடிக்கலனாலுமே கட்டாயம் அவங்க சாப்பிடுவாங்க. இவங்க அந்த விஷயத்த மட்டும் எப்பவும் சாப்பிடவும் மாட்டாங்க, அவங்க கொடுக்கறத செய்யவும் மாட்டாங்க. ஏதாவது சாப்பிடுங்கன்னா ப்ரெஷர் ஏறி போயிடும், வேணாம் வேணாம் அப்படின்னு பயந்து பயந்தே சாப்பிட்றதே கிடையாது. சாப்பாடு வந்து 3 வேளையும் சாப்பிடக்கூடாதுங்கிறது யாரோ சொன்னாங்களாம் இங்க கிராமத்துல.
அதுக்குன்னு ஒரு வேளை சாப்பிட்றது.
தெருவுல சொல்றத வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஐயோ எல்லாரும் சொல்றாங்க 3 வேளையும்
அவங்க சொன்ன அர்த்தம் எப்படின்னா, காலையில் டிஃபனு, மதியம் சாப்பாடு, நைட்டு சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிட சொல்லுவாங்க.
அப்படி சொல்லியிருப்பாங்க.
இவங்க அதை தப்பாக புரிஞ்சுட்டு 3 வேளை சோறே திங்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஒரு வேளை 2 வேளை சாப்பிட்டு படுத்துக்கிறது, சோறு ஆக்குறது இல்லை 3 நாள். அது அது அவங்க சொல்லி குத்தம் இல்லைங்க, வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கும். யாருமே இல்லை கூட, நம்ம இப்படி இருக்கோம், நமக்கு யார் இருக்காங்கிற மாதிரி அவங்க மைண்ட் செட்டு. ஏன்னா நானுமே இப்போ தானே இங்கே வந்திருக்கேன், நானும் 60 கிலோமீட்டருக்கு அங்காண்ட இருக்கேன். அவங்க அதெல்லாம் யோசிச்சு இதாகிட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. பார்ப்போம், ஏதாவது இவங்க இருக்கிற வரையும் நல்லபடியாக அவங்கள பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன்.
நாங்க இந்த ஊரா இருந்தா பிரச்சனையே இல்லைங்க, கவலையே பட மாட்டோம்.
ஆமாம், எங்களால் இங்கே இருக்க முடியாது. இப்போ நாங்கள் வந்து இந்த ஒரு மாதத்துலேயே பல பிரச்சனை. இது கிராமம், இங்கே வேலை இருக்காது.
ஆமா
மாமியாருக்குமே வேலை இல்லை, பாவம் அவங்க ஒரு பக்கம் புலம்பிட்டு உட்காந்துருக்காங்க.
ஆமா, எந்த வேலைக்கும் இங்கெல்லாம் போகவே முடியாது.
ஒன்றுமே பண்ண முடியாதுங்க,
அதுவும் 2 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இந்த ஊர்ல எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம பெண்ணாடனா கூட எங்கேயாவது பக்கத்தில் சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு ஏதாவது மாசத்துல ஒரு 10 15 நாள் வேலை கிடச்சிடும். இங்கே போனோம்னா விவசாய வேலை தான், நமக்கு தாங்காது.
ஆமா
அதெல்லாம் ஒரு வயசில் எனக்கு உடம்பு நல்லா இருந்தது செஞ்சேன். இப்போலாம் எனக்கு இந்த சைனட்டிஸ் ரைனட்டிஸ் வந்ததுலேருந்து என்னால் எங்கேயுமே உட்காந்து அது சோனா பிடுங்கும் போதெல்லாம் மூக்குள்ளே போவோம், ஒத்துக்காது. அதனால தான் இங்கே இருக்க முடியல.
ஆமா,
பாப்போங்க, நானே எங்கேயாவது இவங்க ஏதாவது கொஞ்சம் சம்பாரிச்சு சீக்கிரமே இதாகணும்.
இன்னைக்கும் டிஸ்சார்ஜ் என்னன்னுலாம் தெரியல. டாக்டர் வருவாராம் 10 மணிக்கு.
நம்ம வந்து சொன்னதான்.
அவர் வந்தாதான் தெரியும் என்னதான் பண்றதோ தெரியலங்க.
அதனால் காலையில் நான் சாப்பாடு செஞ்சு கொடுத்துறேன், வச்சு சாம்பார் தான் இருக்குது, வெங்காயம் தக்காளி மட்டும்தாங்க கிடக்கு, ஒன்றுமே வேறு எதுவும் வாங்கலை. இவங்க வர்ற மாதிரி இருந்தாங்கன்னா போய் ஏதாவது வாங்கிட்டு வந்து செய்வேன். அது என்னன்னு பார்த்தா தான் தெரியுங்க அன்றைக்கி.
பாப்பாவோட பாத்ரூம் போகிற துணியெல்லாம் சுத்தமாக இல்லைங்க, எல்லாமே கரையாயிருச்சு. எங்கள் அம்மாவும் வர முடியாதனால என் ஹஸ்பண்டு சரி குடு கொஞ்சம் துணி துவைச்சி தரேன் அப்படின்னாரா, துவைச்சிட்டு இருக்காரு.
சிவாவை கூட நான் அந்த வேலை செய்யலைங்க, என் மோளுக்கு தான் செய்கிறேன்.
ஆமாம், ரெண்டாவது பிள்ளைக்கு நீங்கள் தான் பார்க்கணும், அதுக்கு தான் அவர் செய்கிறாரு.
ஐயோ, ரெண்டாவது பிள்ளைக்கு நான் தான் பார்க்கணுமா?
ஆமாம், சிவாவுக்கு இந்தாண்ட கடந்த பொருளை இந்தாண்ட தூக்கி போட்டது கிடையாதுங்க.
அது என்ன கணக்கு பங்கு போடுறாங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் செய்கிறாரு.
விதி கல்யாணம் பண்ணால் எல்லாம் விதி.
ஆ, விதி தான் அது. உன் பொண்ணோட துணி தான் தோவை.
போயிட்டு காய் வேணும் வந்து குழம்பு வைக்கணுங்க. டிஸ்சார்ஜ் வந்து நீ பண்ணுறது இல்லைன்னு தான் சொன்னாங்க போல். இருந்தாலும் வீட்டில் குழந்தைலாம் இருக்குங்க போகணும்னு சொல்லி கேட்டாங்களாம், அனுப்பிச்சி விட்றேன்னு இருக்காங்க. அதுக்கு எங்கள் மாமியார் வந்து புலம்புறாங்க, யாரும் கண்டுக்கவே மாட்றாங்க அப்படின்னு. பிள்ளையா நான் போய் வாங்கிட்டுறேன்.
எங்கள் அம்மா இல்லாமல் அந்த கோழி கூட பாவங்க தவிச்சு போய் நிற்கிது. நான் உள்ளே வந்தவொடனே கதவை திறந்தோடனே என் பின்னாடியே வருது. அதான் அரிசி உள்ளே பானையில் வச்சுருக்காங்க, அரிசி அள்ளி போட்டுடலான்ட்டு வந்தேன். சிலிண்டர் கிலிண்டர் எல்லாம் எடுத்து மாட்டி கடைசியில் அவங்க போய் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டாங்க, சொல் பேச்சு கேட்காதனால. பா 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 சாப்பிடு, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். என்ன தான் கிராமம் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னாலும் இங்கே ஒரு சில விஷயத்தெல்லாம் சமாளிக்க முடியலங்க. மெடிக்கலாக இருக்கட்டும், கடை வசதியாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ரொம்பவே அவஸ்தையாக தான் இருக்குது. எங்கள் அப்பா ஒரு ஃபோன் பண்ணி எப்போ வர எப்போ வரேன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அதை இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும், நான் வரத்துக்கு லேட்டாகும்னு சொல்லியிருக்காங்க. தையெல்லாம் பிரிச்ச உடனே தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியே அங்கே போகிறதுக்கு முதல் நாளே போய்ட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணோம். எங்கள் அப்பா இங்கே வர சொல்லி, ஏன்னா இங்கே ஒரு ட்ரம் ஒன்று இருக்குது, அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு மேலே குழந்தை துணி துவைக்கலாம், அங்கே தண்ணி இருக்காது. இங்கே தண்ணி வசதி இருக்குது மாமியார் வீட்டில். அங்கே எங்கள் வீட்டில் அதெல்லாம் பண்ண முடியாது. காலையில் வரும்போது பிடிச்சி வச்சா தான் உண்டு. அதுக்காக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணுங்க. சும்மா பார்த்துட்டு போகலாம் வந்தேன். 2-3 நாளாக எங்கள் அம்மா என் வீட்டில் இல்லையா, வீடும் விரிச்சோடி கிடக்கு. சரி வந்து இப்போயே இப்படி இருக்குது, இவங்க எல்லாம் போயிட்டாங்கன்னா எனக்கு இந்த பக்கம் வேலையே இல்லைன்னு நினைக்கிறேன். அதை நினைக்கும் போது லைட்டாக கஷ்டமாக இருக்குது. நான் போய்ட்டு வீடியோ போட்டு வந்துட்டேங்க. பாப்பா துணிலாம் காலைல துவைச்சி காய வச்சிடலாம், அதெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். எங்கள் மாமியார் யாரோ புலம்பிகிட்டே இருந்தாங்க காலை அவர் ஃபோன் அடிக்கும்போது, என்னம்மா அங்கே ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, டிஸ்சார்ஜ் பண்ணு கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேறாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் அப்படி தான் இருக்கும், நீ பொறுமையாக இருந்து தான் எதாக இருந்தாலும் பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் இப்போ 5 மணி ஆகிடுச்சு. இப்போ தான் வந்து ஏதோ சார்ஜ் ஷீட்டு தான் தராங்களாம், டிஸ்சார்ஜ் ஷீட்டு. அதில் தான் என்ன மாத்திரை என்னன்னு இருக்கும். அதை வாங்காமல் வந்தாலும் வேஸ்ட்டு தான். அதான் எல்லாத்தையும் வாங்கிட்டு கிளம்பி வந்துருக்காங்களாம். அதே செல்லு வேறு காசு முடிய போகுது, வந்து எப்படி ஃபோன் அடிக்க தெரியல புலம்பிட்டு இருந்தாங்க. பார்த்தா தான் தெரியும். இப்போ அவங்கள போய் கூப்பிட்டு வரணும். கொண்டாடி மாதிரி ஒருத்தர் பார்க்க முடியாதுங்க. துணி துவைச்சி காய வச்சு கொடுத்துட்டேன், வீட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டேன். பாப்பா பால் எடுத்துறானா, இந்த கூடையை கொஞ்சம் எடுன்னா இப்போ அதை எடுத்து கொடுக்குறேன். அடுத்தது என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த துணியை கொஞ்சம் மடியாமம்மா ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்கிறான். காலையிலேருந்து நான் உனக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணலைல்ல, மனசாட்சியோட சொல்லுங்க, வீடியோ பார்த்து சொல்லு.
ஐயோ கடவுளே.
என்ன மாதிரிலாம் ஒரு புருஷன் கிடைக்கும் நீ கொடுத்து வைக்கணும் இல்லையே. என்ன ஐயா ஐயா, காலையிலேருந்து அவங்க அம்மாவுக்கு பதிலாக நான் தான் 2 நாளாக எல்லாமே பண்ணிக்கிறேன்.
ஐயையோ,
அவங்க அம்மா இல்லைன்னா சோறாக்கி குழம்பு வச்சு தண்ணியில் கை வைக்க விட்றேன், ஜாமான விளக்கி போட்டுறேன், துணியை துவைச்சி போட்டுறேன். இவ்வளவும் பண்ணுறதுக்கு கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிறது வந்து மண்டல ஏற்றிக்கணும். காலை தொட்டு பூஜை பண்ணணும். ஐயோ இதுக்கு எதாவது சொல்ல போகிறாங்க கமெண்ட்ல.
எதுக்கு? ஆமா,
நான் சும்மா ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேங்க, விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
சும்மா விளையாட்டுக்கு பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம்
உடனே இதுல அதிகம் கமெண்ட் பண்ணுவாங்க.
ஆமாம், எப்படி காலத்தோட சொல்லலாம் அப்படி இப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் பேசுறதுக்கு ஒரு கேங் இருக்குது. நான் நம்ம சப்ஸ்கிரைபரை சொல்ல, அதுக்குன்னு ஒரு 4-5 பேர் இருக்காங்க.
ஆமா.
எனக்கு ரெகுலராக அந்த மாதிரி கமெண்ட் வரும். என்ன ஷூட்டிங் நடக்குது, ஸ்டார்ட், ஏதோ வீடியோ எடுக்க பண்ணாச்சு.
வாடி.
அட முடிய வெட்டு மூஞ்சி பாருன்னா நானும் வெட்டலாம் தாங்க நினைக்கிறேன். உண்மை காரணம் என்னன்னா, அந்த 200 ரூபா செலவு பண்ண மனசுக்கு நான் போகிறதில்ல. 200 ரூபா கேட்குறேன் முடி வெட்டி இந்த இதெல்லாம் எடுத்து விடணும்னா. மிஷின் மட்டும் இருந்தால் நானே வச்சு கரண்ட்டுக்கு வேணுமெல்லாம் மொட்டை போட்டுக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா பொண்ணு வேற பிறந்துருச்சா, என் பொண்ணுக்கு இனிமேல் சொத்து சேர்த்து வைக்கணும்.
ம். சிவா, தோட்டத்துக்கு அதை சாத்து சாமி.
இன்னும் என்னப்பா
பையனா இருக்கணும், பையன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னாரு. இப்போ பொண்ணுன்னோடனே ஓகே அப்படின்னு.
இல்லை, எதிர்பார்த்தேன். ஏன்னா சிவாவுக்காக அவனை ஒரு துணைக்காக தான் எதிர்பார்த்தேன். மற்றபடி பையனே வேணுங்கிறது என்னோட டார்கெட் இல்லை.
ஆமா,
ஒரு பையன் ஒரு பொண்ணு போதும். ஆசைக்கு ஒரு பையன்,
ஆ
ஆசைக்கு ஒரு பொண்ணு, அவ்வளோதான்.
ஆமா.
என் பொண்ணு வேற என்னன்னு தெரியலங்க, சாயங்காலம் நாளே கத்த ஆரம்பிச்சிடுறா. வந்துட்டு இருக்காங்களா, அதான் சுடு தண்ணி போட்டுக்கிறேன் எங்கள் அம்மாவுக்கு குளிக்கிறதுக்கு. அவங்க எப்படி ரெண்டு நாளாக அங்கே குளிச்சிருக்க முடியாது, அங்கே இடமும் சரியில்லை, உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கைன்னாங்களா. அதான் வந்தாங்கன்னா குளிச்சு கிழிச்சு சாப்பிட்டு மாத்திரையை போட்டு இங்கே இருன்னு சொன்னால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. அப்படியே இருங்க, அவங்க வந்தோடனே விளாக கண்டினியூ பண்ணுறேன். தாங்க போகிறாங்க, மணி 7:30 ஆயிடுச்சு. இப்போ தான் வந்தாங்கல்லாம். வேலை சொல்லி கொடுக்குறியாடா? என்ன சொல்கிற? வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க. அந்த நெருப்பு இதில் தள்ளு, இந்த நெருப்பு அதில் தள்ளுன்னு நிற்கிறாங்க. சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான் அவன், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே தான் இருக்கான். சரி, வெளியில் வந்து உட்காந்துருக்கேங்க. எல்லாரும் குளிச்சு கிழிச்சிட்டு கடைசியாக போய் நான் குளிச்சுட்டு வந்து தான் இதுக்கு மேலே தான் கடைசியாக சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் என்ன நடந்ததுங்கிறத அவங்கள எங்கள் அம்மாகிட்ட கேட்கணும், என்ன தான் பண்ணாங்க அப்படின்னு. எல்லோரும் வந்துட்டாங்க. மேடமுக்கு வந்து அப்பப்போ இரும்பல் வருதான். குடும்பத்துக்கே மொத்தமாக வந்து ஹாஸ்பிட்டல் தான் இருக்குது. என் பொண்ணு பிறந்ததுலேருந்து எல்லா பிரச்சனையும் ஒரு வழியாக சால்வ் பண்ணிவிட்டு ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டா போல இருக்குது.
எனக்கும் அதாம்மா பயம். திரும்ப கீது அந்த அக்காவுக்கு போன் அடிச்சு சளின்னு சொன்னா வந்து தங்க சொல்லிடுவானோ.
அதான் இப்போ வீடியோவில் சொல்லு, அதான் தங்க சொல்லிடுவாங்க தான் பார்த்துன்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல.
வந்துட்டாங்க, ஏதோ பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்காங்க பாருங்க எல்லாம். ஏன் என்ன
ஏன் அவங்க நல்லா தான் உட்காந்துருக்காங்க, ஏன் படுத்துருக்காங்க?
பரவாயில்லைங்க, எல்லாமே ஃபுல்லாக எல்லா டெஸ்ட்டும் எடுத்திருக்காங்க. அந்த ரிசல்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, மாத்திரை எழுதி கொடுத்துருக்காங்க.
ஐயா மாத்திரை கொடுத்தாங்க.
என்னம்மா பிரச்சனைன்னு சொன்னாங்க உனக்கு? என்ன பிரச்சனை உனக்கு?
உப்பு இருக்குதா? உப்பு நீர், உப்பு சத்து அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு.
உப்பு சத்து அதிகமாக இருக்காங்க எங்கள் அம்மாய்க்கு. ஏன்னா இவ்வளோ உப்பு அள்ளி போட்டு சாப்பிட்றாங்க சோத்துல. உப்பே போட மாட்டாங்க. அவங்களுக்கு ப்ரெஷர் தான் இருக்குது. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சர்க்கரை டீல போட மாட்டாங்க, உப்பும் போட மாட்டாங்க. அவங்களுக்கும் உப்பு நீர் வந்துச்சு தான் கொடுமையாக இருக்குது. அதாங்க இதான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை மற்றபடி. ஆனால் அது இந்த மயக்கம் போட்டு இதெல்லாம் உந்த காரணம்னா உடம்புல சுத்தமாக சத்து இல்லாமல் போயிடுச்சு. அவங்க 2-3 நாளாவே சாப்பிடலையா, அதோட வேலைக்கு வேற போயிட்டாங்க. அப்புறம் வெறும் வயிற்றுல மாத்திரை வேறு போட்டாங்க. ப்ரெஷர் வேற இருக்குது. ப்ரெஷருமே வந்து கடைசியாக 140 இருந்தது. வயசானவங்கள அதனால தாங்கலை. மற்றபடி ஹார்ட் எல்லாம் நல்லா இருக்குது. இந்த பிரச்சனை மட்டும்தாங்க. அவ்வளோதாங்க, நார்மல் ஆகிட்டாங்க. இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.